சங்கி மூளை சாணி மூளை அப்படிங்கிறது எவ்வளவு கரெக்டா இருக்கு பாருங்களேன். இன்னைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, இன்ஃபேக்ட் ஒரு நேஷனல் ஹெல்த் எமர்ஜென்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடிய பொல்யூஷன் தான். இந்த பொல்யூஷனை எப்படி குறைக்கிறது அப்படின்னு கார்பரேஷன் ஆஃப் டெல்லி ஒரு மீட்டிங் நடத்தினாங்களாம். அதுல இந்த சங்கி கூட்டம் என்ன டிஸ்கஸ் பண்ணிருக்கு, இறந்தவர்களை எரிக்கிறோம் இல்லையா, அதுல எரிக்கும் போது மரக்கட்டைகளை பயன்படுத்துறதுக்கு பதிலா காய வச்ச அந்த கவுடங் சாணி இருக்கு இல்லையா, இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய என்வாரன்மெண்டலிஸ்ட் இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மரக்கட்டைகளை எரிக்கிறதை விட சாணியை எரிக்கும் பொழுது இன்னும் ஆபத்தான பல பார்ட்டிகல்ஸ் வந்து ஏர்ல கலந்துரும், இதனால பொல்யூஷன் இன்னும் அதிகமா தான் ஆகும். அதனால இந்த மாதிரி முட்டாள்தனமான ஐடியா எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எலக்ட்ரிக் கிரிமட்டோரியம்ஸ் எதுக்கு இருக்கு, அதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டெல்லி கார்பரேஷனோட இந்த முடிவு கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப சொல்லுங்க, சங்கி மூளை சாணி மூளை தானே?